மக்களுக்காக ஆட்சி செய்வதை விடுத்து அதானி, அம்பானி போன்ற நண்பர்களுக்காக பிரதமர் மோடி ஆட்சி செய்வதால் அமெரிக்காவின் வரி நெருக்கடிக்குள் இந்திய தொழில்துறைகள் சிக்கி சீரழிந்து வருவதாக மக்களவை உறுப்பினர் வெங்கடேசன் எம்பி கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அதாவது நாட்டு நலனுக்காக ஒரு ஆட்சியை நடத்தினால் அந்த ஆட்சிக்கு தலைமை தாங்கிறவர்கள் நம் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதலுக்கு திறனோடு பதில் சொல்லுவாங்க. ஆனால் நாட்டு நலனுக்காக நடக்கிற ஆட்சி இல்லை, அவர்களின் நண்பர்களுக்காக நடத்தப்படுகிற ஒரு ஆட்சி. அதனால தான் வந்து ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை நான் தான் நிறுத்த சொன்னேன், நிறுத்தினேன் என்று முப்பத்தி ஆறு முறை வந்து ட்ரம்ப் வந்து வந்து தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அப்படி அவர் சொல்லலை, அல்லது சொன்னது தப்பு, அல்லது ட்ரம்ப் பொய் சொல்றாரு, ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு மக்களவையில் அவ்வளோ கேட்ட பொழுதும் ஒரு வார்த்தை கூட ட்ரம்ப் என்ற ஒரு வார்த்தையை கூட சொல்லாமல் வெளியேறினார். மாநிலங்களவையில் இந்த கேள்விக்கு பதில் சொல்லவே முடியாதுன்றதுக்காக மாநிலங்களவைக்கே அவர் போகலை. அதாவது பாகிஸ்தான் எல்லைக்குள் நூறு கிலோமீட்டர் உள்ளே போய் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லுகிற மரியாதைக்குரிய மோடி அரசு பாராளுமன்றத்துக்குள்ளே கூட வர முடியாத ஒரு நிலையை வந்து சந்திச்சது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஐம்பது சதவீத வரி உயர்வு என்பது வந்து ட்ரம்ப் நிர்வாகம் செய்திருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அதை வந்து ஒரு அரசியல் திறனோடு எதிர்கொள்வதற்கு பதிலாக இன்றைக்கு வரை பம்முகிற வேலையை மட்டும்தான் ஒன்றிய அரசு செய்கிறது. எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்திய தொழில்களுக்கு. நீங்க வந்து அமெரிக்கா வந்து அவர்கள் நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுகிற பொருட்களை இங்கே இருந்து இறக்குமதி செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லை, அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் நமக்கு பாதிப்பு செய்ய ஏற்படுகிற பொருட்களுக்கான தடை விதித்திருக்கிறது. குறிப்பாக ஜவுளி தொழில், டெக்ஸ்டைல் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டில் கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கிறது. அதே போல கடல் உணவுகள், இன்னைக்கு வந்து ஐநூறு டன் கடல் உணவு வந்து சென்று கொண்டிருந்த கப்பல் திருப்பி அனுப்பப்படுவதாக தகவல்கள் கிடைக்கிறது. இதுவெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய பொருள் உற்பத்தியை மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். இதில் அடிப்படையான கேள்வி என்னன்னா, ட்ரம்ப் நிர்வாகம் சொல்லுகிற மிக முக்கியமானது, ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது. முதல்ல ஒரு நாடு வந்து எங்க ஏற்றுமதி செய்யணும், எங்க இறக்குமதி செய்யணும் என்பதை இன்னொரு நாட்டினுடைய அதிபர் சொல்லுவது என்பதை ஏற்கவே முடியாது. அது இந்தியாவுக்கு கட்டளையிட நீ யார்? நாங்க என்ன ஏற்றுமதி செய்யணும், என்ன இறக்குமதி செய்யணும் என்பதை எங்கள் நாட்டினுடைய வெளிநாட்டு கொள்கை, எங்கள் நாட்டினுடைய பொருளாதார கொள்கை, எங்கள் நாட்டினுடைய வணிக கொள்கை தீர்மானிக்கும். எனவே இன்னொரு நாட்டினுடைய சுய உரிமைக்குள் தலையிடுகிற ட்ரம்பினுடைய இந்த அதிகாரத்துவத்தை முழுமையாக நாம் நிராகரிக்கிறோம், எதிர்க்கிறோம். அது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோலிய பொருட்கள் இறக்குமதி செய்வது யார் என்ற கேள்வி முக்கியமானது. அது இந்திய மக்களுக்காக இந்திய அரசு இறக்குமதி செய்யல, இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்கள் இறக்குமதி செய்யல. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா ரிலையன்ஸ் நிறுவனம் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான பெட்ரோலிய பொருட்களை ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்கிறது. இறக்குமதி செய்து இந்தியாவில் சுத்திகரிப்பு செய்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த வர்த்தகத்தில் மிகப்பெரிய பலனை ரிலையன்ஸ் நிறுவனம் அடைகிறது. ரிலையன்ஸ் நிறுவனம் அடைகிற இந்த மிகப்பெரிய பலனுக்காக இந்தியாவினுடைய பல நூறு நிறுவனங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கிற ஒரு நெருக்கடி இருக்கிறது. எனவே அரசியலாக தீர்க்கப்பட வேண்டிய நெருக்கடி, அதற்கு ஒன்றிய அரசு வந்து உடனடியாக செயலாற்ற வேண்டும். அதே நேரத்தில் உடனடி நிவாரணங்கள், குறிப்பாக வந்து ஒன்றிய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நேற்றைக்கு முன்தினம் நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். என்பிஏ வராக்கடன் விதிமுறைகள் தளர்த்தப்பட வேண்டும். அமெரிக்க வர்த்தகத்தில் வந்து அதிக அளவில் ஈடுபட்டிருக்கிற நிறுவனங்கள், பாதிப்புக்குள்ளான நிறுவனங்களுக்கு என்பிஏ வந்து அறிவிக்கிறது என்பதை ரிசர்வ் வங்கி வந்து தளர்த்த வேண்டும். ஏன்னா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க அறிவிச்சிருவாங்க. உடனடி நடவடிக்கையாக அதை செய்ய வேண்டும். அதே போல பொருளாதார ரீதியாக வேறு எந்தெந்த வகையிலெல்லாம் அவர்களுக்கு உதவ முடியுமோ அந்த உதவுவதற்கு ஒன்றிய அரசு முன்வர வேண்டும். மாநில அரசும் மின்சார கட்டணம் உள்ளிட்ட விஷயங்களில் வந்து உதவுவதற்கு முன்வர வேண்டும். இந்திய தொழில்களை காப்பாற்ற வேண்டும். அதில் நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான தொழிலாளிகளுடைய வாழ்வையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கிறோம். இல்ல அதுதான் வந்து இப்ப அரசு வந்து இது வந்து அறிவித்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. அப்போ ஒரு மாசமா என்ன நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்றதுல அதை பற்றி எதையுமே வந்து முன்முயற்சி இல்லாம ஒரு அக்கறையற்ற ஒரு தனம் தான் வந்து ஒன்றிய அரசினுடைய தன்மையில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ட்ரம்ப் வந்து ஐம்பது சதவீதம் வந்து டாரிஃப் அறிவிச்சு அன்னைக்கு நாடாளுமன்றம் நடந்தது. நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்கணுன்ற பொழுது வெறுமனே ஒரு அறிக்கையை மட்டும் வந்து அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் வாசிச்சாரு. ஒன்றும் இல்லாம ஒரு அறிக்கை அது. இப்படி ஒரு அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவிப்பு இந்தியாவின் பொருளாதாரத்தை எப்படி பாதிக்கும், நாங்கள் அரசியலாக அதை எப்படி எதிர்கொள்கிறோம், அதே நேரத்தில் பாதிக்கப்படுகிற இந்திய பொருட்கள் தொழில் நடத்துவோர்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு நாங்கள் எந்த வகையிலெல்லாம் உதவுறதுக்கு முன்வர போறோம், அதற்கு என்ன நாங்கள் யோசிச்சிருக்கிறோம், என்ன திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை எதை பற்றியும் பேசாமல் இன்றைக்கு வரை மௌனமாக இருப்பது வந்து ஒன்றிய அரசினுடைய நட்பு நண்பர்களுக்கான ராஜ விசுவாசம் தான் வெளிப்படுகிறதே தவிர மக்களுக்கான ராஜ விசுவாசம் வெளிப்பட மறுக்கிறது.